ஸோ தாம்பரத்தில் தாம்பரம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே ஒரு இடம் வேறு எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. சுற்றி வீடு எல்லாமே இருக்கும். இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டி போகலாம். இல்லை ரெண்டல் இன்கமுக்கு நீங்கள் விடுறதுனால விடலாம். இல்லை ஒரு அப்ரிசியேஷன் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 இயர்ஸில் இதை நீங்கள் வந்து நல்ல அப்ரிசியேஷன் லாபத்துக்கு நீங்கள் கை மாற்றலாம். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான். ஆம்னி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. வெளியூர் போகிற பஸ் எல்லாமே அங்கேருந்து தான் கிளம்ப போகுது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். 4.5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். நீங்கள் kilambakkam பஸ் ஸ்டாண்ட் வாசல்லே போய் உங்களை இறக்கி விட்டுரும். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். இதுல இருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 5 கிலோமீட்டர் தான். எல்லாமே ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல போயிடலாம். உள்ள போகணும்னா அவுட்டர் ரிங் ரோடு வழியாக போனீங்கன்னா நீங்கள் சப்போஸ் பல்லாவரம், பொழிச்சூர், பம்மல் வழியாக போகலாம். இல்லை குன்றத்தூர் வழியாக வடபழனி, போரூர் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மதுரவாயல் வழியிலிருந்து கோயம்பேட்டுக்கு கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ அவுட்டர் ரிங் ரோடு அம்பத்தூர் எல்லாமே நீங்கள் கனெக்டிவிட்டி, சிட்டிக்குள்ள டிராஃபிக் இல்லாமல் நீங்கள் எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி இருக்கும்.
அம்பத்தூர் அந்த சைடு ஆவடி அப்படிலாம் போயிடலாம்.
ஸ்கூல்ஸ் வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸில் ஒரு 20 ஸ்கூல் இருக்குது. இன்டர்நேஷனல்லேருந்து சிபிஎஸ்சிலேருந்து ஸ்டேட் போர்டுலேருந்து எல்லா விதமான ஸ்கூல்ஸும் இருக்குது. காலேஜஸும் உங்களுக்கு எல்லா காலேஜஸும் பக்கத்திலே இருக்குது.
ஓகே
தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஆப்போசிட்லேயே ஒரு 5 மினிட்ஸில் டிஎம்ஜி காலேஜ் இருக்குது.
ஓகே,
மினிமம் கையில் உங்கள்கிட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து இருந்துச்சுன்னா இந்த பிளாட் நீங்கள் வாங்கி வீடு பண்ணிக்கலாம்.
ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இப்போ. Hello guys, welcome back our channel rider machine vlogs. நான் தான் உங்கள் கணேஷ் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு லே அவுட் வந்திருக்கோங்க. நம்ம சென்னைக்குள்ளே ஒரு லே அவுட் வந்து வாங்குற மாதிரி தேடிட்டு இருக்கீங்க. அதுவும் சென்னை சிஎம்டி லிமிட்குள்ளே எனக்கு ஒரு இடம் வேணும், அதுவும் அஃபோர்டபுளில் வேணும் அப்படின்னா ஸோ இதுதாங்க உங்களுக்கான கரெக்டான வீடியோ. இன்றைக்கி நம்ம கரெக்டாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸோ தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 6 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட் வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட் அப்படின்னால உங்களுக்கு எல்லா ஃபீச்சருமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சைட்டு பொறுத்தவரையும் நம்மளுக்கு ஆல் டைரக்ஷன்லுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் சென்னைக்குள்ளே ஒரு இடம் வாங்கணும், சிஎம்டி லிமிட்குள்ளே ஒரு இடம் வாங்கணும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு A to Z information எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ், நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Onepath builders and developers. நம்ம ஆஃபீஸ் வந்து டி நகரில் ஜிஎன் செட்டி ரோட்டில் இருக்குது. ஆஃபீஸ் ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் நம்ம சென்னை சரௌண்டிங்ஸில் ஒரு 21 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். 22வது ப்ராஜெக்ட் இந்த ப்ராஜெக்ட்ஸ். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 லேக்ஸ்லேருந்து 1 crore வரைக்கும் நம்மக்கிட்ட ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
கம்பெனி பற்றி சொன்னீங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், நம்ம மெயினாக ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு ப்ராஜெக்ட் வாங்கணுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவாக இருக்கும் சார். இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஒரு ப்ராஜெக்ட் இடம் வாங்கணும் அப்படிங்கும்போது ஒன்று தூரமாக இருக்கும், இல்லை விலை ரேட் அதிகமாக இருக்கும், இல்லை அவங்களால அஃபோர்டபுளாக இமீடியட்டாக வீடு கட்டி போக முடியாமல் சுற்றி வீடுலாம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு எல்லாமே இருக்கும். இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டி போகலாம், இல்லை ரெண்டல் இன்கமுக்கு நீங்கள் விடுறதுனால விடலாம். இல்லை ஒரு அப்ரிசியேஷன் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 இயர்ஸில் இதை நீங்கள் வந்து நல்ல அப்ரிசியேஷன் லாபத்துக்கு நீங்கள் கை மாற்றலாம். ஸோ எல்லாமே இது அமைஞ்சிருக்கும் இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும். சார், மெயினாக ஒரு ப்ராஜெக்ட் வாங்கணும்னா நம்ம ஒரு 5 ஆஸ்பெக்ட்ஸ் பார்ப்போம். டிரான்ஸ்போர்ட் பார்ப்போம், எஜுகேஷன், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், இந்த இதெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இது எல்லாமே இருக்கான்னு பார்ப்போம்.
ஓகே
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இது பயங்கரமான கனெக்டிவிட்டி உள்ள ஒரு ப்ராஜெக்ட். எப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தாம்பரம் ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா டுவர்ட்ஸ் முடிச்சூர் டு மணிமங்கலம் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே நம்மளோட ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது. சுற்றி வீடு எல்லாமே இருக்கும்.
ஓகே,
நெக்ஸ்ட் கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான் வரும். அங்கே தான் கோயம்பேடு, அது ஆக்சுவலாக ஆம்னி பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. வெளியூர் போகிற பஸ் எல்லாமே அங்கேருந்து தான் கிளம்ப போகுது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிடலாம். அதே அவுட்டர் ரிங் ரோட்டில் இப்படி ஏறி இறங்கினோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு 4.5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். நீங்கள் kilambakkam பஸ் ஸ்டாண்ட் வாசல்லே போய் உங்களை இறக்கி விட்டுரும். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். இல்லை நீங்கள் ஒரு GST road போகணும்னாலும் இங்கேருந்து ஒரு 5.5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் சைட்ல இருந்து. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான். எல்லாமே ஒரு 10 to 15 மினிட்ஸில் போயிடலாம். இல்லை இந்த பக்கம் நீங்கள் ஒரகடம் ஜங்ஷன் போகணும்னாலும் ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் போயிடலாம். இல்லை ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேஸ் நீங்கள் பிடிக்கணும்னாலும் ஒரு 10 மினிட்ஸில் இந்த பக்கம் நீங்கள் போய் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் நீங்கள் பிடிச்சிடலாம். ஸோ கனெக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சிட்டிக்குள்ளே போகணும்னா அவுட்டர் ரிங் ரோடு வழியாக போனீங்கன்னா நீங்கள் சப்போஸ் பல்லாவரம், பொழிச்சூர், பம்மல் வழியாக போகலாம். இல்லை குன்றத்தூர் வழியாக வடபழனி, போரூர் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மதுரவாயல் வழியிலேருந்து கோயம்பேட்டுக்கு கூட நீங்கள் போய்க்கலாம். ஸோ அவுட்டர் ரிங் ரோடு அம்பத்தூர் எல்லாமே நீங்கள் கனெக்டிவிட்டி சிட்டிக்குள்ளே டிராஃபிக் இல்லாமல் நீங்கள் எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி இருக்கும்.
அம்பத்தூர் அந்த சைடு ஆவடி அப்படிலாம் போயிடலாம்.
ஸோ இந்த மாதிரி கனெக்டிவிட்டி வேறு எந்த ப்ராஜெக்ட்டுமே கிடைக்காது. அதுவும் தாம்பரம் சிட்டி லிமிட்டுக்குள்ளனா இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே, அப்போ நீங்கள் சொன்ன எல்லா கனெக்டிவிட்டி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து இது ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக இது பிரைம் லொகேஷன் தான்.
ஏன்னா இப்போ நம்ம சப்போஸ் வந்து ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோடு போய் ஈஸியாக வந்து தாம்பரம் கனெக்ட் பண்ணி போயிடலாம். இல்லை நான் சிட்டிக்குள்ளே சென்னைக்குள்ளே போனாலுமே நம்ம டிராஃபிக்கே இல்லாமல் சென்னை சிட்டியில் வந்து ரீச் பண்ணுறதுன்னு இது ஒரு கரெக்டான ஒரு வாய்ப்பாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனை லே அவுட் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர் அந்த அம்யூனிட்டிஸ் இந்த லே அவுட்குள்ளே இருக்குது பிரதர்?
இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் அப்ரூவல் வந்து நம்ம சிஎம்டி அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இது ஃப்ரெஷ் லேஅவுட்.
ஓகே
இந்த தாம்பரத்துலேருந்து நீங்கள் இந்த முடிச்சூர் ரோட்டில் வரும்போது புது லேஅவுட் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் பழைய லேஅவுட் அந்த மாதிரி ரீசேல் ஏதாவது இருக்கலாமே தவிர இது போன வருஷம் ஜான்வரியில் வாங்கின fresh layout CMD approval. RERA approval வந்து ஜூன் மாதம் தான் வாங்கியிருக்கோம். ஸோ ஃப்ரெஷ் லேஅவுட் இது வந்து லே அவுட்டுக்கு உள்ள உங்களுக்கு என்னெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்துடும், சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஃபுல்லாக வந்துடும், என்ட்ரன்ஸ் கேட் வந்துடும், உங்களுக்கு ஆர்ச் வந்துடும்.
ஓகே
அது போக உங்களுக்கு 33 ஃபீட் ரோடு, தார் ரோடு போட்டிருப்போம், 24 ஃபீட் ரோடு இருக்கும், சோலார் லேம்ப்ஸ் உங்களுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்துடும், இபி லைன்ஸ் உள்ளே இருக்குது. இது போக உங்களுக்கு பிளாட்ஸ் எல்லாமே வில்லா பிளாட்ஸ், இது எல்லாமே ஸ்கொயராக இருக்கும். கோர்ஸ் அந்த மாதிரிலாம் எல்லாமே ஸ்கொயர் பிளாட்ஸ். உங்களுக்கு எல்லா டைரக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. மொத்தம் உள்ள வந்து ஒரு 60 பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு.
சரிங்க பிரதர். இப்போ 60 பிளாட் அவைலபிள்னு சொன்னீங்க. ஸோ என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்டார்ட் ஆகி எது வரையும் இருக்குது பிரதர் நம்மக்கிட்ட
704 704 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 993 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நமக்கு பிளாட் சைஸ் அவைலபிள் இருக்குது.
அவைலபிளாக இருக்குது?
வந்து ஒரு லேஅவுட் பண்ணோம்னா உடனே வீடு கட்டி போகிற மாதிரி பார்ப்போம், இல்லை ரெண்டல் இன்கம் இல்லாட்டினா அப்ரிசியேஷன் வேணும்.
ம்
சப்போஸ் வீடு கட்டி போகணும்னா பக்கத்தில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி முக்கியமான அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணுவோம். எல்லா ப்ராஜெக்ட்டும் அப்படி தான் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும், சுற்றி இண்டிவிஜுவல் வீடுலேருந்து அப்பார்ட்மெண்ட், லேண்டு, வில்லா எல்லாமே இருக்குது.
ஓகே
ஸோ இதுக்கு மெயினான ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் எல்லா விதமான ஸ்கூல்ஸுக்கும் போகலாம். இப்போ நானே ஒரு வீடு வாங்கி இங்கே வீடு கட்டுறேன் அப்படின்னா சப்போஸ் என்னோட பசங்க ஸ்கூல் பக்கத்தில் போயிட்டு வர மாதிரி நான் நினைப்பேன். ஸோ ஸ்கூல்ஸ் வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸில் ஒரு 20 ஸ்கூல் இருக்குது. இன்டர்நேஷனல்லேருந்து, சிபிஎஸ்சிலேருந்து, ஸ்டேட் போர்டுலேருந்து எல்லா விதமான ஸ்கூல்ஸும் இருக்குது. காலேஜஸும் உங்களுக்கு எல்லா காலேஜஸும் பக்கத்திலே இருக்குது.
ஓகே
தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், ஆப்போசிட்லேயே ஒரு 5 மினிட்ஸில் டிஎம்ஜி காலேஜ் இருக்குது. உங்களுக்கு இவிபி எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக காலேஜஸ் சரௌண்டிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா 1 கிலோமீட்டர்லேயே அன்னையர்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் போயிடலாம். இல்லைனா தாம்பரம் அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் சரௌண்டிங்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஓகே
வண்டலூரில் ஒன் ஹெல்த் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இல்லை பக்கத்தில் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் அப்படி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா பெருங்களத்தூரில் ஸ்ரீராம் கேட்வேல அக்சென்சர் சதர்லேண்ட் இருக்குது, எல்என்டி எஸ்டான்ஷியா இருக்குது, மஹிந்திரா சிட்டி இருக்குது. இந்த பக்கம் ஒரகடம்ல ஒரு 1 லட்சம் எம்ப்ளாயி இருக்காங்க, ஒரு 100 பேர் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் போய்க்கலாம். இல்லை திருமுடிவாக்கம்ல இருக்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போகலாம், இல்லை தாம்பரம் மெப்ஸ் போகலாம், இல்லை ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டை போனீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட். ஸோ வேலை பார்த்தோம்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ட்ராவலிங்கில் போகாமல் பக்கத்துலேயே போயிட்டு வர மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
ஓகே ஓகே. அப்போ ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஆஃபீஸுன்னு சொல்லிட்டு எல்லா ஐடி. ஸோ நாளைக்கு ஈஸியாக நம்ம வந்து போயிட்டு வரதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
சரிங்க பிரதர். ஸோ நெக்ஸ்ட் வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பற்றி சொல்லுங்கள் பிரதர். ஸோ இங்கே எப்படி இருக்கும் தண்ணி, கிரவுண்ட் வாட்டர்?
இங்கே தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த சிட்டிக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து 50 அடி 60 அடி போட்டாலும் நல்ல தண்ணி வர மாட்டேங்குது. இங்கே தண்ணி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பக்கத்தில் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் சுற்றி போய்கிட்டு இருக்கு. தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 30-40 அடியிலே உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் நல்லாவே சூப்பராகவே இருக்கும். தண்ணியை பற்றி நீங்கள் அடுத்த 40-50 வருஷத்துக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஓகே, அந்த மாதிரி தான் இருக்குது தண்ணி ஃபெசிலிட்டி.
நல்லா இருக்குது.
ஓகே, சரி. இவ்வளோ ஃபீச்சர்ஸ் சொன்னீங்க, அம்யூனிட்டி சொன்னீங்க. ஸோ ப்ரைஸ் பொறுத்தவரையும் ரொம்ப அதிகமாக இருக்குமா, எப்படி இருக்கும் ப்ரைஸ் பொறுத்தவரையும்?
இல்லை சார், நம்மளுக்கு இப்போ கொடுக்குற ப்ரைஸ் வந்து இது வந்து லான்ச்சிங் இப்போ தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லான்ச்சிங் ப்ரைஸ் மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன்.
ஓகே
கண்டிப்பாக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4699, 4699 ரூபா இதோட ப்ரைஸ்.
ஓகே
கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா இதோட கைட்லைன் வேல்யூ 3000 ரூபா. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனோட கைட்லைன் வேல்யூ 3000 ரூபா. பேங்க்ல நம்ம இதுக்கு லோன் டைப் பண்ணியிருக்கோம். 10 பேங்க் கூட லோன் பண்ணுறோம். நம்ம ஏபிஎஃப் வாங்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
எல்லா மேஜர் பேங்க்ஸ் கூட நம்ம லோன் பண்ணுறோம். அப் டு 80% வரைக்கும் லோன் வாங்கலாம். பேங்க்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு 5200லேருந்து 5500 ரூபா வரைக்கும் இதுக்கு லோன் கொடுக்குறாங்க. அதுலேருந்து 80% வரைக்கும் நம்ம லோன் வாங்கிக்கலாம்.
கஸ்டமர் வந்து ரெடியாக கேஷ் வச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும்?
நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். இன்னைக்கு இன்கேஸ் லோன் போகிறாங்கன்னா 7 ஒர்க்கிங் டேஸ்லேருந்து 15 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள நம்ம லோன் வாங்கி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவோம்.
கஸ்டமர் எலிஜிபிள் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி இருந்துச்சுன்னா.
ஓகே. ஸோ அப்போ ஒரு மினிமம் ஒரு 704 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்க அப்படின்னா என்ன பட்ஜெட் ஆகும், எவ்வளோ டவுன் பேமெண்ட் இருந்தால் வாங்க முடியும் பிரதர்?
மினிமம் சைஸில் இங்கே வாங்கணும்னா ஒரு 35 லட்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் 35 லட்சத்தில் ஒரு பிளாட் வாங்கிடலாம்.
ஓகே,
மினிமம் கையில் உங்கள்கிட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து இருந்துச்சுன்னா இந்த பிளாட் நீங்கள் வாங்கி வீடு கட்டிக்கலாம், பண்ணிக்கலாம்.
ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இப்போ உடனே. நெக்ஸ்ட் லீகல் பொறுத்தவரையும் சொல்லுங்கள் பிரதர், டாக்குமெண்டேஷன்ஸ் எப்படி அதெல்லாம் எப்படி இருக்குது?
இல்லை சார், நம்ம இது 22வது ப்ராஜெக்ட். இது வரைக்கும் எந்த ப்ராஜெக்ட்லையும் எந்த ப்ராப்ளமும் வந்தது கிடையாது. லீகல் பக்காவாக இருக்கும். லீகலில் நம்ம காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோம். இதில் நீங்கள் என்ன கொரி கேட்டாலும் லீகல் கிளியராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு 5 பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிருச்சு நமக்கு.
ஓகே
ஸோ லீகல் எல்லாமே கிளியராக இருக்கும். லீகலில் எந்த பிரச்சனையும் இல்லை. தைரியமாக நீங்கள் வாங்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லீகல் கூட பார்த்துடலாம்.
ஓகே, எல்லா நம்பரும் நீங்கள் கொடுத்துருவீங்க. Super super brother.
1 lakh advance கொடுத்துட்டா நம்ம லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
இடம் வாங்கணும்னா நிறைய இடத்துல போய் வாங்கலாம். ஏன் வந்து நம்ம பர்டிகுலராக இந்த சைட்டில் நம்ம வந்து வாங்கணும், என்ன ரீசன் இருக்குது இந்த சைட்டில் நம்ம இடம் வாங்குறதுக்கு? லேண்ட் வாங்குறவங்க ஒரு சைட் மட்டும் பார்க்குறது இல்லை, நிறைய சைட் போய் பார்க்குறாங்க. அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம இதுதான் அப்படின்னு நம்ம கொடுக்குறதில்ல, அவங்க எது நல்ல ஃபீச்சர், ப்ரைஸ் எது அஃபோர்டபுளாக இருக்குது, எது மோர் ஃபீச்சராக இருக்குது, கனெக்டிவிட்டியில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க வாங்குறாங்க இல்லையா நீங்கள் மக்கள். ஸோ அதுக்காசம் கேட்குறேன். ஸோ நம்ம சைட்டில் இடம் வாங்கணும்னா ஏன் வாங்கணும், என்ன ரீசன் இருக்குது வாங்குறதுக்கு, நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை சார், இந்த சைட் ஆல்ரெடி நான் சொன்னபடி ஒரு வீடு வாங்கணும்னா பக்கத்தில் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், எம்ப்ளாய்மெண்ட் இது எல்லாமே இருக்கணும். கடை பக்கத்துலேயே உங்களுக்கு பெட்ரோல் பங்க் அங்கே கட்டிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சூப்பர் மார்க்கெட் எல்லாமே ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு ரீச் ஆயிடலாம்.
ஓகே
ஒரு 100-200 மீட்டர்லேயே இருக்குது. சுற்றி வீடு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சேஃப்டி இருக்குது. காம்பவுண்ட் வால் வந்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே ஏன் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு சிட்டிக்குள்ளே இன்றைக்கி இடம் உங்களால் வாங்க முடியாது. 10,000 15,000 20,000 ஒரு ஸ்கொயர் ஃபீட் போகுது குறைஞ்சபட்சம்.
ஓகே
ஸோ தாம்பரத்தில் தாம்பரம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே ஒரு இடம் ஒரு 4700 ரூபாய்க்கு வேறு எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. இது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னை வந்து அப் டு தாம்பரம் வரைக்கும் ஓல்டு சென்னை. தாம்பரத்துக்கு அப்புறம் செங்கல்பட்டு வரைக்கும் இப்போ சிஎம்டி லிமிட் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு.
Okay,
தாம்பரத்துக்கு அப்புறம் நியூ சென்னைன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாரிஸில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, அது அந்த ஏரியாலாம் டெவலப் ஆனிச்சு. நெக்ஸ்ட் கோயம்பேடு வந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆயிடுச்சு. லேக்ஸில் போனாலும் கோடியில் போயிடுச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு 4.5 கிலோமீட்டர்ஸ் அதே சிஎம்பிடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகிடும். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது 6000 7000க்கு மேலே தான் போகும் கண்டிப்பாக. ஸோ அதனால் இந்த இடத்த இப்போ மிஸ் பண்ணோம்னா நீங்கள் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும்.
super super.
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட இடம் இருக்காது.
அப்படி இருந்தால் கூட வாங்குறதுக்கு இடம் இல்லையே பிரதர், அது அவுட்டர் போயிட்டே இருக்கணும்.
இன்னும் வெளியிலலாம் கொஞ்சம் அவுட்டரில் போகிற மாதிரி இருக்கும்.
இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு வருவாங்க இல்லையா, நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபேமிலி, ஸோ அவங்களுக்கு என்ன பிரதர் நம்ம பண்ணுறோம் ஸ்பெஷலாக?
இல்லை சார், இப்போது உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் சப்ஸ்கிரைபர் யாராவது எங்களுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது.
ஓகே,
புக்கிங் அட்வான்ஸ் 1 lakh அன்றைக்கி வந்து பண்ணும்போது இமீடியட்டாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது.
ஸோ ப்ரைஸ் பொறுத்தவரை இதுதான் ஃபிக்ஸடாக ஏதாவது நெகோசியேஷன் இருக்குங்களா?
இல்லை சார், நம்மளது ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். ஏன்னா சில கம்பெனி ஏற்றி வச்சு ஒரு 100 200 ஏற்றி இறக்குவாங்க. நம்ம அப்படி கிடையாது. எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி தான். நாளைக்கு கஸ்டமர் பார்த்துக்கிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு கரைச்சி கொடுத்தாங்க, உங்களுக்கு கூட கொடுத்தாங்க, நம்ம ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். இது கரெக்டான ப்ரைஸ் தான். இந்த ப்ரைஸ் கிடைக்காது.
சரி, நீங்கள் வந்து நேரில் பார்க்க சொல்ல அந்த சர்ப்ரைஸ் என்ன நீங்களே பாருங்கள். சரிங்க பிரதர், ஸோ இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.
So Next சைட்டில் நம்ம பார்க்கலாம்.
Thank you. Thank you sir.
Okay, சரிங்க.
கண்டிப்பாக.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளை வந்து இன்றைக்கி இன்வைட் பண்ணது பார்த்தீங்கன்னா Onepath builders and developers தாங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சைட்டை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்தவரையும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதோட அம்யூனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து சென்னைக்குள்ளே ஒரு இடம் வாங்கணும், அதுவும் தாம்பரத்தில் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு கரெக்டான ஒரு ஆப்ஷன் சொல்லலாம். ஸோ இந்த லேஅவுட்டை பொறுத்தவரையும் எல்லாமே வந்து 30 by 30. So frontage பொறுத்தவரையும் நிறைய 30 ஃபீட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பில்டிங் எலிவேஷன் எல்லாமே வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து பிளாட் வந்து சைஸஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் சென்னை தாம்பரத்தில் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ப்ரைஸ், அஃபோர்டபுள் ப்ரைஸ், லான்ச்சிங் ப்ரைஸாக வந்து இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 100 மீட்டர்ஸ்லேயே நம்மளோட சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பார்த்தீங்கன்னா கார் பைக்கில் வந்து போயிட்டுருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கேமராவில். ஜஸ்ட் 100 மீட்டர்ஸ் தாங்க. ஸோ 100 மீட்டர்ஸில் இந்த மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஒரு லே அவுட், சரிங்களா? மோர் தென் 60 லே அவுட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஆல் டேரக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. So west, east, south, corner plot அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஸோ நீங்கள் வந்து சைட்டை வந்து விசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ காண்டாக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா தான் நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட்டுமே வந்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரும் சொல்லலை அப்படின்னா எதுவுமே தெரியாதுங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நம்மளோட சேனல் நேம் ரைடர் மிஷின் வீலாக்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ மோர் டீட்டெயில் உங்களுக்கு இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸோ டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள், நேரில் போயிட்டு சைட் விசிட் பண்ணுங்கள், லீகல் பேப்பர் செக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச லேஅவுட்டை உடனே புக் பண்ணுங்கள்.
தவற விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரைஸ்க்கு திருப்பி நீங்கள் கேட்டாலுமே கிடைக்காது. ஸோ அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். ஸோ இதான் கைஸ் இன்னைக்கான வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye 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 guys.